நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் மூன்று மின் பிறப்பாக்கிகள் தற்போது செயலிழந்துள்ளன. இதனால் மின் விநியோகத்திற்கு தடை ஏற்படுமா? இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை நாளை எடுக்கவுள்ளதாக மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி அமைச்சு தெரிவிக்கின்றது. நீர் ஆவியை கொண்டு செல்லும் குழாயில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தின் முதற் கட்டமைப்பு நேற்று மாலை செயலிழந்தது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது கட்டமைப்பில் தீ பரவியுள்ளதுடன் இதனால் இரண்டாவது கட்டமைப்பும் செயலிழந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் அனுராதபுரம் மற்றும் கொத்மலையை நோக்கி செல்லும் உயர் மின் பிறப்பாக்கி கட்டமைப்பு செயலிழந்ததாக மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி அமைச்சு குறிப்பிட்டது.
සම්ප්‍රේෂණ පද්ධතිය ඇති වූ තත්ත්වය සහ ඊට අදාළ කරුණු පිළිබඳ
மின்பிறப்பாக்க கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள நிலைமை, அதனுடன் தொடர்புடைய விடயங்கள் குறித்த அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு செயலாளர் கலாநிதி பட்டகொடவிற்கு உத்தரவிட்டுள்ளேன். ஒரு வாரத்திற்கு இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு கூறியுள்ளேன். அவர்கள் தெரிவிக்கும் தகவலுக்கு அமைய நான்கு நாட்களுக்குள் இரண்டாவது பிறப்பாக்கியை வழமை நிலைக்கு திருப்ப முடியும் என நாம் எண்ணுகின்றோம். முதலாவது பிறப்பாக்கியை செயற்படுத்துவதற்கு ஒரு வாரம் தேவைப்படுகின்றது என தெரிய வருகின்றது. இதுவரையில் நன்றாக செயற்பட்டு வந்த மூன்றாவது இயந்திரத்தை சீர் செய்வதற்கு சுமார் ஒரு மாத காலம் செல்லும் என நாம் எண்ணுகின்றோம்.
මාසයකට ආසන්න කාලයක් යාවි කියලා බලාපොරොත්තු වෙනවා.
இலங்கை மின்சார சபைக்கு அமைய வறட்சியான காலநிலையினால் நாளாந்தம் நாற்பத்தி இரண்டு மில்லியன் மின் அலகுகள் பயன்படுத்தப்படுகின்றன. அதில் முப்பத்தைந்து மில்லியன் மின் அலகுகள் அனல் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து விநியோகிக்கப்படுகின்றன. நீர்மின் உற்பத்தி நிலையங்களினூடாக ஐந்து மில்லியன் அலகுகளே விநியோகிக்கப்படுகின்றன. அனல் மின் உற்பத்தி நிலையங்களிலிருந்து தேசிய மின் கட்டமைப்புக்கு விநியோகிக்கப்படும் மின்சாரத்தில் ஐம்பது வீத மின்சாரத்தை நுரைச்சோலை அனல் மின் நிலையம் வழங்குகின்றது. மின்சக்தி மற்றும் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி அமைச்சுக்கு அமைய நுரைச்சோலை அனல் மின் நிலையம் செயலிழந்துள்ளமையால் தேசிய கட்டமைப்பு ஆறில் ஒரு பங்கு மின்சாரத்தை இழந்துள்ளது.
ඉතින් විදුලි බල මණ්ඩලය විදිහටත් මම කැමති මගේ කනගාටුව ප්‍රකාශ කරන්න මේ ඇතිවෙච්ච තත්ත්වය ගැන
தற்போது ஏற்பட்டுள்ள நிலை தொடர்பில் இலங்கை மின்சார சபை என்ற ரீதியில் எனது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சில சந்தர்ப்பங்களில் இரவு வேளையில் மின் துண்டிப்பை அமுல்படுத்துவதற்கான தேவை ஏற்படலாம். பகல் வேளையில் மகாவலி நீர் கிடைக்கும் பட்சத்தில் அதனை எம்மால் முகாமைத்துவப்படுத்த முடியும். எனினும் ஏதேனும் மின்வெட்டு அமுல்படுத்தப்படும் போது மின் துண்டிக்கப்படும் நேரம் தொடர்பில் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும்.
දැනුම් දීලා තමයි කරන්නේ.
நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம் செயலிழந்துள்ளதா, செயலிழக்கப்பட்டதா என உடனடியாக விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என மின் பாவனையாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் தேசிய அமைப்பு குறிப்பிடுகின்றது.
විශාල මුදලක් අපි තැන්පතුවක් වගේ වශයෙන්
பாரிய நிதியொன்றை வைப்பிலிட்டே தொடர் மின் சேவையை நாம் பெறுகின்றோம். ஆட்சியாளர்கள் இது தொடர்பில் ஆராய வேண்டும். இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான சந்தர்ப்பங்கள் இடம்பெறாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தனியார் அனல் மின் நிலையங்களிலிருந்து மின்சாரத்தை பெற்றுக் கொள்ளும் போது உரிய முறை ஒன்றை பின்பற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ගැනීම සඳහා කටයුතු කරන්න. ඉතින්.
අවසන් වරට ඇතිවෙච්ච බිඳවැටීමේදී
இறுதியாக செயலிழந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் மின் நிலையம் செயலிழந்தால் விரைவில் அதனை மீள செயற்படுத்தி தேசிய கட்டமைப்பிற்கு மின்சாரத்தை வழங்குவது தொடர்பில் அதிகாரிகள் முன்னெடுத்த பேச்சுவார்த்தை கலந்துரையாடலாகவே மட்டுப்படுத்தப்பட்டது. இந்த நிலையை அடிப்படையாக கொண்டு தனியார் பிரிவுகளில் இருந்து மின்சாரத்தை பெறுவதற்கு இலங்கை மின்சார சபை நடவடிக்கை எடுக்குமா என்று நமக்கு சந்தேகம் எழுந்துள்ளது.
ඇත්ත යථාර්ථයක් බවට පත් කරන්න ඔවුන්ගේ පැත්තෙන් කරන අරගලය ඇත්තටම නැහැ.
අපි මේ දවස්වල දෙදහස් දහඅට
செயற்படக்கூடிய மின் உற்பத்தி நிலையம் ஒன்றை உடனடியாக நிர்மாணிப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேசிய கட்டமைப்புடன் முன்னூறு மெகாவோட் மின்சாரத்தை இணைப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். தென்பகுதியிலிருந்து நூற்றி எழுபது மெகாவோட் மின்சாரத்தை இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னர் தேசிய கட்டமைப்புடன் இணைப்பதற்கு முயற்சித்து வருகின்றோம்.
විස්සට කලින් පද්ධතියට සම්බන්ධ කරන්න උත්සාහ කරනවා.
ඒත් ඒත් එක්කම.
சூரிய சக்தி மற்றும் காற்றலை சக்தி ஊடாக மின்சாரத்தை உற்பத்தி செய்து நமது கட்டமைப்புடன் இணைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். இவை அனைத்தையும் ஒன்றிணைத்தால் மாத்திரமே இந்த கட்டமைப்பை முறையாக செயற்படுத்த முடியும்.